வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வெயில் அதிகமாக இருக்குது, பத்திரமா இருங்க. வீட்டுக்குள்ளேயே அதிகமாக வெயிலுக்கு போகாதீங்க, தண்ணி நிறைய குடிங்க. இன்றைக்கி எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா மழையும் இல்லை வெயிலும் இல்லை. காலையிலே நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு. இன்றைக்கி மழை இருக்காதுன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூ பார்த்திங்கன்னா வாழைப்பூ மாதிரி இருக்குது. வாழைப்பூக்குள்ளே உரிச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது. அந்த இலையும் வந்து அந்த கல்வாழை செடி மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு அழகாக. நம்ம தோட்டத்தில் வந்து முன்னுக்கு வச்சுருக்குறோம், ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. ஒரே ஒரு செடி தான் வச்சு இவ்வளோ வளர்ந்துடுச்சு. வெயில் நல்லா பளிச்சுன்னு அடிக்குது. சென்னையில் அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சின்னு கேள்விப்பட்டோம். ஆனால் இங்கேயும் அதோட தாக்கம் இருக்குதான்னு தெரியல. கொஞ்சம் சூடாக இருக்குது, வேர்க்குது. மழை பெய்யுதுங்க, ஆனாலும் அந்த சூடு இருக்குது. நைட்லலாம் பயங்கரமாக வேர்க்குது. இப்படி இருந்ததே இல்லை, புதுசாக இருக்குது. ராக்ஸி பாருங்கள், அந்த சூடு தாங்காமல் சில்லுன்னு மண்ணில் படுத்து தூங்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு மிருகங்களுக்கு அந்த சூடு தெரியும். இங்கே பாருங்கள் எப்படி படுத்துருக்குது. இந்த பூ பார்த்திங்கன்னா வாசனையாக இருக்கும். இது ஒரு ஆர்கிட். இது இங்கே பாருங்கள், இதோட இதுதான் அது செடி. இப்படி தொங்கும், அப்படி ஒரு மாதிரி திக்காக இருக்கும். இந்த இலைலாம் திக்காக இருக்குது பாருங்கள். ஆனால் பூ வந்து வாசனையாக இருக்கும், நல்லா இருக்கும் அந்த பூ பார்க்கறதுக்கு, நல்ல வாசனை. நம்ம கேண்டி போனப்போ வாங்கிட்டு வந்த ஒரிகானோ இது. இந்த சமையலுக்கு போடுவோம் அந்த செடி, வாசனையாக இருக்கும் இது. அது நல்லா வளருது இப்போது வாங்கிட்டு வந்து வச்சதுக்கு. அதே மாதிரி ஆந்தூரியம் வாங்கிட்டு வந்தோம், இந்த கலர் இல்லவே இல்லைன்னு, அதுவும் நல்லா அழகாக வளருது. இது ரோஸ்மேரி, இதுவும் நல்லா வளருது, நல்லா வாசனையாக இருக்கும். இதெல்லாம் சமையலுக்கு போடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து சோளம் நிறைய அறுவடைக்கு இருக்குது. ரொம்ப நாளாச்சு போட்டு, இன்றைக்கி முழுசாக எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இருக்க இருக்க அது வந்து முத்திட்டு போகுது. அதனால் இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அதுதான் வேலை. இன்னைக்கு சோளம் எடுக்க போகிறோம். நிறைய இருக்குது, எடுத்து முடிச்சிடலாம். வாங்க போகலாம். அடியில் ஒரு மாதிரி கருப்பாக இருக்குது, பரவாயில்லையா?
எடி அது சும்மா அது ஃபங்கஸ் மாதிரி ஏதாச்சும் இருக்கும். அது சின்னதாக இருக்குல்ல, அது விட்டுரு.
லெமன் லெமன்
ஆனால் முடிஞ்சிடுச்சு காலம்.
ம் சரி. ம்
லெமன் விழுந்துச்சு பாரு. லெமன் விழுந்து கிடக்கு கீழே, விழுந்து கிடக்கு கீழே.
இப்போ முதல்ல இது முடிப்போம்.
நான் அந்த பக்கம் போய் எடுக்கிறேன், கீழே விழுந்துருச்சு. யாரை கூப்பிடுறாங்க?
அது விஜயா தான். அந்த அந்த தேங்காய் பறிக்கிற பசங்களை.
இது பக்கம் இருக்கா?
இப்போ உள்ள போ, உள்ள வந்து இருக்கு இருக்கு அந்த சைடு அது உள்ளெல்லாம் இருக்குது.
இது காஞ்ச போயிடுச்சு.
அந்த செடியெல்லாம் உடச்சி விட்ருங்க, பறிச்சுட்டு உடச்சி விட்ருங்க செடியை.
பாவக்காய் கொடி வாசனையா இருக்குது.
அது பாவக்காய் கொடி உடைக்காது, அது
ம், அது அப்படியே இருக்கு. இதுவும் கொடி இருக்குது.
விட்டுரு பா, அதை விட்டுரு, கொடி இருக்கிறத விட்டுரு.
மற்றதெல்லாம் உள்ள ஒரு மாதிரி இருக்குது.
ஆ, பிஞ்சு
இல்ல, அது பருப்பு.
இல்ல
இந்த உள்ளெல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் வைக்க பறிக்கல.
கொட்டிட்டு வந்துடுறேன்.
இல்லை இப்போ முடிஞ்ச அளவுக்கு எடு, இதில் எடுக்க முடியாதா?
முடியெல்லாம் விழுந்துரும்.
அப்படியே வைமா, இந்த இப்படி வை.
அதான் இங்க போடும். வெயில்ல போட்டா பரவாயில்லையா?
ம், போடு, பரவாயில்ல.
அடுத்த சுத்து.
இதெல்லாம் நிறையா அப்படியே மேலே ரீச்டாவே சின்னதாக இருக்குல்ல.
ம், இதுக்கப்புறம் வராது.
கஷ்டப்பட்டாங்க.
பாவம் இந்த பீர்க்கங்காலாம் ரொம்ப மோசமாயிடுச்சு.
ஐயோ, பீர்க்கங்காய தேடி தேடி கொத்துதுமா.
ம்
எவ்வளோ கஷ்டமா இருக்குது கேட்கும்போது.
கேட்கும் போதா?
ஆமா, பார்க்கும்போது
கேட்கும் போதா பார்க்கும் போதா?
பார்க்கும்போது
கேட்கும்போது.
பூ அழகா இருக்குது. இந்த வாட்டி இந்த சிறுகவரை சரியாவே சமைக்கல. ஒரு பிஞ்சிலேயே ஒரு மாதிரி ஆயிடுது. தெரியல. எப்படி காட்டுக்குள்ள இருக்கிறேன் பாத்தீங்களா?
ம், எவ்வளோ பெரிய காடு அப்பா.
காடு, அடர்ந்த காடு.
ஏன் பிஞ்ச பறிக்கிறீங்க?
இஞ்சி இல்லை, நல்லா முத்தம்.
மேலதான் இருக்கு பாருங்க,
ம்
இங்கெல்லாம் சிறகவரை நிறைய இருக்கு.
ஆ அந்த வரேன். அது அங்க ஒண்ணு இருக்கு
எத்தனை இருக்குது? எத்தனை இருக்குது?
பெருசு.
என்ன என்ன
இங்க பாருங்க பெரிய காய்.
எவ்வளோ நீட்டாக இருக்குல்ல.
ம் ஆனா முத்தி போன
ஆ மேலே அப்படியே மேலே பாரு, அப்படியே மேலே பாரு. இல்லை அங்கெல்லாம் இருக்கு பாரு, தெரியுதா?
தெரியலையே.
இந்த பாருங்க மேலே இருக்குது. இங்கே பாருதா.
ஆ அங்க
அதே மாதிரி இந்த இந்த சைடு இருக்கு பாருங்க, அங்கே இருக்கு பாரு.
வேற எங்க அத்தை பாத்தீங்கன்னா சிறுகாங்க.
இந்த முன்னுக்கு அது அப்படியே நேர முன்னுக்கு போ.
பரவாயில்ல, நல்லா பெரிய காயா.
ம், ஆ முத்தல
முத் இல்ல பிஞ்சாதான் இருக்குது. நடியில ஒண்ணு இருக்குது.
இந்த மரத்துல ஏற சொல்லுப்பா, இந்த மரத்துல ஏற சொல்லு.
உடைச்சு காட்டுங்க,
ம்.
காட்டுங்க.
நல்லா தான் இருக்குது.
ஏ சொத்த தெரியுது.
ம் ஒரு சைடு போயிடுச்சு.
ஆ இந்த
பழுக்குது பாருங்க, இருக்குது.
ம் ஒரு கொடி ஒன்று போட்டு இங்கே போடுறேன்.
பழுத்துருச்சு.
பறிங்க பறிங்க பறிங்க.
ம் பழுத்து போகுது இது. ஆனால் சின்னது,
பெருசு ஒன்று பழுத்து இருக்குது அங்கே பார்த்தேன் அங்கே.
சின்ன லெமன், ஆனால் பழுத்து விழுந்துச்சு.
அழுகி போச்சு.
அழுகல, அது மண் நல்லா தான் இருக்கு. பெருசு எங்கே இருக்குது? இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு. இன்னும் கலர் வரல.
அது இன்னும் டூ வீக்ஸ் டூ வீக்ஸ் ஆகும் இன்னும்.
இந்த பாரு, இங்க பாரு எவ்வளவு பெருசு.
இங்கே பாருங்க.
இங்க பாரு,
ம்
தெரியல இது.
இங்க பாரு.
ம் அது இதை விட சின்னது.
ஆ அது
இங்க உள்ளது கீழே விழுந்தது ரொம்ப பெருசு.
இப்போ தேங்காய் பறிக்கிறதுக்கு தான் மரத்தில் இந்த தம்பி ஏறிட்டுருக்கிறாரு. முன்னாடி பறித்த தேங்காய் எல்லாம் சுத்தமாக முடிஞ்சு போச்சு. இப்போ வீட்டுக்கு தேங்காவே இல்லை. அதனால் இந்த மரத்தில் கொஞ்சம் தேங்காய் இருந்துச்சு, அதை பறித்து போட்டால் அதை உரித்து வச்சுக்கலாம். அடுத்தது முன்பக்கம் ஒரு மரம் இருக்குது, அதுலேயும் எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சாறு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே அதிகமாக தேங்காய் யூஸ் பண்ணுறதுனால நிறைய தேங்காய் தேவைப்படுது.
தள்ளு தள்ளு.
நாங்கள் வந்து நிறைய தேங்காய் யூஸ் பண்ணுவோம். என்னோடய மாமியார் வந்து டெய்லி சமையலுக்கு தேங்காய் பால், தேங்காய் பூ இல்லாமல் சமைக்க மாட்டாங்க. எப்படியும் கீரை பொரியலுக்கு தேங்காய் பூ போடுவாங்க. ஏதாச்சும் குழம்பு வைக்கணுன்னா தேங்காய் பால் ஊற்றுவாங்க. ரொட்டி செய்யணுன்னா தேங்காய் தேவை, எல்லாத்துக்கும் சம்பலுக்கு தேவை. இந்த மாதிரி நிறைய டெய்லி ஒரு தேங்காவாவது யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டோம். இட்லி தோசைக்கு தேங்காய் சட்னி வேணும். அதனால் பார்க்க போனால் தேங்காய் வந்து டெய்லி நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். அதனால தான் இத்தனை மரத்துலேருந்து எடுத்தாலும் பத்தாமல் போயிடுது. எப்போ போட்டது இது?
போட்டு ஒரு மூணு மாதம் இருக்கும்.
மூணு மாதத்துல இன்றைக்கி எல்லாத்தையும் அறுவடை செஞ்சாச்சு. எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம்.
முத்தலா பிஞ்சலா என்னன்னு தெரியல.
முத்தல் தான் இது.
ஆனால் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
கலர் மாறிடுச்சு, சிவப்பு கலர்.
இந்த நாட்டு சோளம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு. சாயந்தரத்தில் ஸ்நாக்ஸ் டைமில் நாங்கள் இதை வேக வச்சு சாப்பிடுவோம். இது நேரம்லாம் ஈரமாக இருக்குது.
மேலே மலையில் ஆ மலையில் அறுவடையும் பண்ண மாட்டாங்க கோன் எல்லாத்தையும்.
ம் ஏன்
தெரியல, எனக்கு கோனை பற்றி சுத்தமாக தெரியாம அசியூம் பண்ணிட்டேன்.
அது வளர்ந்துச்சுன்னா அறுவடை செஞ்சு தானே ஆகணும்.
ஒரு ஒரு கலர்ல வருது.
அம்மா எல்லாத்தையும் எல்லாத்தையும் உரிக்கிறீங்க?
சரி, ஒரு அஞ்சாறு உரிங்க அப்புறம் வச்சு
அது போதும். அது
சாயந்தரம்
நம்ம உரிச்சு வச்சா நல்லா இருக்காதா?
உரிச்சு காய வைக்கணும். அப்போ
ம்
உரிச்சா கெட்டுரும். ஆனால் இப்போ பறிச்சாலே கெட்டுரும், அது வைக்க முடியாது நம்ம.
காய வைக்கலாம்.
தோலோட வச்சா எவ்வளவு நாள் இருக்கும்?
தோல் தோலோட வச்சா
தோலோட வச்சா கூட கெட்டு போகும். ஆனா காய வைக்க வேணும் நல்லா, அப்பதான் இருக்கும்.
ம் ம் ம்
வெயில் படணும். கோழிக்கு தீனியை போடலாம். அதை தேங்காய் கீழே விட எடுக்கணும் பிள்ளை, இல்லைன்னா எங்கேயாவது ஒடிஞ்சுக்கிடும்.
இந்தா அவன் நிக்கிறான்.
இது எப்படி காய வைக்கிறதுன்னு பார்த்து கொஞ்சம் காய வைக்கணும். அதை
இது பாரு எவ்வளோ எவ்வளோ பெரிய மணி,
ம் இது பாருங்க எவ்வளவு பெருசு,
குட்டி செடி.
அதை எடுத்து காட்டு, பக்கத்தில் காட்டு.
பெரிய பெரிய இது.
என்ன சைஸ் இல்லை இது? அதை கம்பேர் பண்ண, ரெண்டு ஒன்றுத்துக்கு கம்பேர் பண்ணு
இது கூட பாரு அப்படிதான் இருக்கு.
சார். அதை நார்மலி இது வித்தியாசம் எப்படி கம்பேர் பண்ண வித்தியாசம் இருக்கு.
ம்
புதுப்பிறவி
இந்த மரத்தில் இருந்த தேங்காய் எட்டு தேங்காய் மாதிரி இன்னும் கீழெல்லாம் கிடக்கும், போய் தேடி எடுக்கணும்.
இது ஆடு தின்னுமா இந்த தலை தலைய
இல்லை, அதை இது செடியை தான் தின்னும்.
பெருமாள் கிட்ட சொல்லுப்பா. ஆ
கான் மாதிரி.
பேபி கார்ன்ல முத்துன கார்ன் தான் அது. ஆனால் டெவலப் ஆகலை.
ஆனா ஒல்லி சைஸ பாருங்க எப்படி இருக்குது. ஒல்லி ஒல்லி ஒல்லி, இன்னும் உரிக்க உரிக்க ஒல்லி
இந்த பாரு நான் வச்சது பாரு.
புள்ளி அது. இது ஒல்லி, அது புள்ளி.
ஒல்லி, அது குள்ளி.
அங்கதான் உரிக்க சொல்லுவாங்க.
வெட்டி வெட்டி இது இளநீ குடிக்க இல்லவே இல்லையா?
இதோ இது பாருங்க, இது ஒண்ணுமே இல்லை.
அதுல ஒன்று இது ஃபார்மே ஆகல பாரு.
ஒண்ணுமே இல்லைக்கா.
இது
இது ஒல்லி ஒன்னும் வரல, இனிமே தான்.
ஃபார்மே ஆகல. இது இதை அபார்ட் பண்ணிட்டோம்,
ம் ஆனா இது வந்து
இல்ல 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 இல்ல, அதாவது இது கடிச்சிருக்கு பாரு, பூச்சி கடிச்சிருக்கு பாரு.
அபார்ஷன் பண்ணிட்டோம், சோழ அபார்ஷன். ம்
இதை அப்படியே காய போட சொல்றாங்க. முழுசா காய போட்டு அதுக்கப்புறம் உதுத்து எடுத்து வச்சுன்னா
நிறைய சுட்டு சாப்பிடலாம் நம்ம.
ஆமா,
சுட்டு சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
ம் எடுத்து சாப்பிடலாம்.
சுட்டும் சாப்பிடலாம், அவிச்சும் சாப்பிடலாம்.
ம்
கார்னோட அறுவடை முடிவடைந்து விட்டது. இன்னும் புதுசா நம்ம அந்த இடத்துல வேற ஏதாவது போடணும்.
போடணும்.
போடணும். அந்த செடியெல்லாம் அழிச்சிட்டு இப்போ தோட்டத்தில் நிறைய செடி அழிக்கிறதுக்கு தான் டைம் இல்லை. இப்போ
ம்
இப்ப எல்லாத்தையும் புடுங்கிட்டு கம்ப்ளீட்டா
பிடுங்கிட்டு புதுசாக போடணும்.
ம்
புதுசு போடுவோம்.
பைத்தியங்கா.
பைத்தியங்கா, இதுக்கு பேரே மாத்தியாச்சு,
பைத்தியம்.
ம்
பைத்தியங்காவாம். அதுக்கப்புறம் சிறகவரை இன்னைக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
பாவக்காய்.
பாவக்காய் வந்து குட்டி குட்டியா வெட்டி வறுவல்.
இது குழம்புக்கு போதில்லை இன்னைக்கு.
இது பழுத்து இருக்குது பழுத்து இருக்குது.
ஓ, தாராளமா போகுது குழம்பு.
ஒரு லெமன் அதுவாக கீழே விழுந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்று நாங்கள் மார்க்கெட்டுக்கு போனோம் காய் வாங்குறதுக்கு. அங்கே பார்த்தா இது வித்தியாசமாக ஒரு காய் இருந்துச்சு. இது பாருங்க, யாராவது பார்த்துருக்குறீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் நான் சொல்லிடுறேன், இது பேர் வந்து கடப்பங்காய்.
சிங்களத்தில் இது பேர் வந்து கஹாட்டை அப்படின்னுவாங்க.
இது வந்து க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணி வேக வச்சு தண்ணியை கீழே ஊற்றிட்டு சாதாரணமாக பொரியல் செஞ்சு சாப்பிடலாம். நெத்திலி கருவாடு போட்டு செய்யலாமா, இது ரொம்ப நல்லா இருக்கும்.
அது வந்து அப்புறம் பலாக்கொட்டையும் போட்டு செய்யலாம்னு சொன்னாங்க.
இது வந்து எப்படி இருக்குது பாரு, ஒரு பூ மாதிரி இருக்குது. பலாக்கொட்டையும் போட்டு செய்யலாம்.
நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் அதை பார்த்ததே கிடையாது,
ம் ஆமா, இது கொடியா செடியா ஒன்றும் தெரியாது.
ஒன்றும் தெரியல. இது பேர் கடப்பங்காய். இதுதான் நான் என் வாழ்க்கையிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்பரண்ட்லி இது வந்து ரொம்ப பாப்புலரான காயாமே. ஆனால் நான் அன்னைக்கு பார்த்ததே இல்லை. அது இது எப்படி செய்யணும் எது செய்யணுன்றத பற்றி டீட்டெயில் கொடுப்போம்.
கட் பண்ணா இப்படிதான் இருக்குது. பேஷன் பழம் பழுக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போ கொடியிலேருந்து தானா கொட்டுது. நம்ம இப்போ எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஜூஸ் போட போறேன். இன்னைக்கு வெயில் அதிகமாக இருக்குது, போய் ஜூஸ் போட்டு எத்தனை ஜூஸ் வருதுன்னு பார்த்து.
இன்னைக்கு மழையும் கட்டாயம் வரும். இன்னைக்கு அடிக்கிற வெயில். ஆனால் நேற்று பார்த்து எவ்வளோ மழை பெஞ்சுன்னு, செம்ம வெயில் அடிச்சிச்சு.
நல்லா மழை பெய்யுது, ஆனா பகல்ல சூடு.
ஆனால் நைட்டு மழை.
பரவாயில்ல, பச்சையா இருக்குது, உள்ள பழுத்துதான் இருக்குது.
நல்லா இதாக இருக்குல்ல, நல்லா ஸ்ட்ராங்காக தெரியல.
அதே இந்த வவ்வாலெல்லாம் ராத்திரி வந்து திங்க வர்றதுக்கு தானே அதுங்க பண்ற வேலை.
ம் ம்
ம்
சரி, இப்போ இதுக்கு எப்படி ஜூஸ்ன்னு பார்த்துக்கோங்க.
தண்ணி ஐஸ் இது இருக்காமா?
கொஞ்சம் உப்பு போடணும் முதல்ல.
ஐஸ் கியூப்ஸ் இருக்கா?
இருக்கு இருக்கு. ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கோங்க. ம் அரைக்கும் போதே ஐஸை போட்டு ஐஸ் வாட்டர் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்
அம்மா, சுகர் கரையாதுமா. அப்புறம்
அரைக்கிறதுக்கு. அரைச்சாலும் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா பல்ஸ்லேயும் போடலாம். சீடோட குடித்தாலும் நல்லது.
சீரோட குடிச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஐஸா?
ம். ரைஸ் மாத்திரம் இல்லை, அந்த சீட் இருக்க இடம் புளிக்குது.
ம் ஆனால் சீடோட குடிக்கிறது நல்லதுன்னா
ம், அது சரி.
நல்லா இருக்கு. வெயிலுக்கு அற்புதமாக இருக்கு. புளிப்பு இனிப்பு கலந்த சுவை, ஒரு வாசனையோட சூப்பராக இருக்கு. ம்
பா, வெயிலுக்கு அதுக்கும் ம் அந்த வாசம் ஒரு நல்லா இல்லை, புதுமையான ஒரு வாசம்.
நல்லா இருக்கு. ம் எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த ஜூஸ். குடிச்சிங்கன்னா யாரும் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க. நல்லா பேஷன் ஜூஸ் சூப்பராக இருக்கும். ஆஹா, ம்
ம், நல்லா இருக்கும். சூப்பர் சூப்பர்.
நல்லா இருக்கு. நீங்கள் கொஞ்சம் குடிச்சு பார்க்குறீங்களா?
பறித்த காயெல்லாம் நான் வர்றதுக்குள்ளேயே உரிச்சு விட்டாங்க.
அதான் அது ரெண்டு ஏன் உரிக்கல? அதை எடுத்துருப்பா.
இந்த காய் உரிச்சாச்சு, பறிச்சது இன்னைக்கு.
இந்த நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். Thank you, bye.